சென்னை மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகம் அமைச்சர்கள் இங்கிருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எம்பி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு அடுக்கிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்து அவர்கள் செய்த சாதனை என்னங்க சிங்கார சென்னையாக இருந்ததை சிக்கி சென்னையாக மாற்றி இருக்கின்றார்கள் அவருடைய சாதனை ஒன்று இவ்வளவு பெரிய நகரம் இவ்வளவு பெரிய நகரம் உலகத்தினுடைய முக்கியமான நகரம் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது அடிப்படை வசதிகள் இல்லாமல் இந்த முறை இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரே மருந்து ஒரே மருந்து ஊழலாட்சிக்கு எதிராக சென்னையிலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எதிராக எல்லாவற்றையும் தாண்டி சென்னை எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு எதிராக அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் தென் சென்னை வேட்பாளராக களமிறங்கிருக்கின்றனர் குடும்பம் அவர்களுக்கு பிறகு அவர்கள் குடும்பம் நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக இருக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு மாநிலம் அல்ல இரண்டு ஆளுநர் இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன் இரண்டையும் விட்டுவிட்டு சாமானிய மனிதராக இப்பொழுது நமக்காக போராட வந்திருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்கள் தென் சென்னையினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய வன்மை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையில் இருக்கு ஐயா இன்னைக்கு நமக்கு தெரியும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உறுதியாக அக்கா அவர்கள் வெற்றிவிட போறாங்க மோடி அவர்களுடைய நானூறு எம்பிக்கள் ஒருவராக அக்கா இருக்க போறார் அக்காவை தவிர யார் இங்கே வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட நாற்பதுல ஒருத்தராக இருப்பார் எதிர்கட்சி நாற்காலியில் இருக்கக்கூடிய நாற்பதிலே ஒருவராக இருப்பவர் வேண்டுமா நானூறிலே ஒருவராக இருந்து சென்னையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வெற்றி வேட்பாளராக வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்திருக்கின்றீர்கள் எழுச்சியை பார்க்கும் பொழுது அக்கா அவர்கள் வெற்றி பெறப்போவது உறுதி அதை தாண்டி உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றியாக சென்னை மக்கள் உரத்த குரல்ல குரல்ல ஏப்ரல் தேதி நீங்கள் சொல்ல வேண்டும் அக்கா நிற்கின்றோம் மோடி அவர்களோடு நிற்கின்றோம் மாற்று அரசியலுக்காக நிற்கின்றோம் சென்னையினுடைய வளர்ச்சிக்காக நிற்கின்றோம் சாதாரண அடித்தட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோடு நிற்கின்றோம் என்று உரத்த குரல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை மக்கள் நீங்கள் சொல்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு சகோதர சோழ இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறேன் இன்னைக்கு ஏழு நிமிஷம் இருக்குதுங்க இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறது அக்கா அவர்கள் அடுத்த ஐந்து ஆண்டு காலம் நமக்காக வேலை செய்ய வேண்டும் என்றால் இருபது நாட்கள் அவர்களுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும் எல்லாம் புரிஞ்சுக்கையா பெரியவர்களே தாய்மார்களே இருபது நாட்கள் உங்களுடைய நேரத்தை எதிர்பார்க்க நீங்க வசிக்கக்கூடிய பகுதி உங்க அப்பார்ட்மெண்ட் உங்க வீதி உங்க தெரு உங்க பூத்து ஏதாக இருந்தாலும் கூட நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் என்று நீங்கள் வேலை பார்க்க வேண்டும் ஐயா நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு இவரைக்கு வாக்கு போடாதவங்கள ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் பேசி மாத்துங்க இருபது நாட்கள்ல நீங்கள் ஒருவர் வரும் நூறு புதிய வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க கொண்டு வர்ற அதனால் இந்த எழுச்சி வெற்றியாக மாற வேண்டும் நாம் ஒருவரும் கூட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாக உழைக்க வேண்டும் களத்தில் இருக்க வேண்டும் நிச்சயமாக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு நம்முடைய சென்னை நம்முடைய சென்னையை திரும்ப சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டுமென்றால் நாம் வேட்பாளராக களத்தில் இறங்க வேண்டும் சகோதர சகோதரன் இன்னைக்கு பாருங்க நம்முடைய கூட்டணி கட்சிகளுடைய கொடியெல்லாம் பறக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களோடு குறிப்பாக நம்முடைய பாட்டாளிகளாக இருந்து கடுமையாக பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு இருக்கின்றார் தென் சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா ஜனார்தன் அவர்கள் இருக்கிறாங்க வேலச்சேரியனுடைய கிழக்கு பதிவு செயலாளர் இருக்கிறாங்க இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் டாக்டர் ஏற்றுக்கொண்டு அன்புமணி ராமதாஸ் ஐயாவுடைய அன்பு கட்டளை ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வேட்பாளரை நிற்பது போல் பணியாற்றி உங்களுக்கு கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா அடுத்ததாக நம்முடைய மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயா அவருடைய அருமை புதல்வன் வாழும் காமராஜராக இருக்கக்கூடிய ஜி கே வாசன் ஐயா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இறங்க இங்கே தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கின்றீர்கள் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் தொண்டர்களும் நீங்கள் கடுமையாக பாடுபடுவீர்கள் அக்கா அவர்களை வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கையை நமக்கு அளித்திருக்கிறேன் இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் டி டிவி தினகரன் அவருடைய அன்பு கட்டளையோடு இங்கு வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு செந்தமிழன் அவர்கள் கரிகாலன் அவர்கள் அழக சுந்தரம் அவர்கள் சந்திரபோஸ் அவர்கள் வட்சலா அவர்கள் அண்ணன் ஜோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்திய ஜனநாயக கட்சி இங்க இருக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இங்க வந்திருக்கிறோம் நமக்கு தெரியுங்கய்யா உங்களுடைய தலைவரே நீங்க போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய தலைவர்களுக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அன்பு கட்டளையோடு ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்களுக்கு நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அக்கா அவர்களுடைய வெற்றியை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கொள்கின்றேன் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் அண்ணன் பாரிவேந்தர் அவர்களுடைய தொண்டர்கள் எல்லோரும் மிக தனித்தனியா இருக்கிறீங்க குடும்பமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம் உங்களுக்கும் நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தேவநாதன் அண்ணன் அவர்கள் சார்பாக அண்ணன் சிவகங்கையில போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய அன்பு சோகன் வந்திருக்கின்றார்கள் உங்களுக்கு நன்மைகள் தெரிவித்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவருடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள் உங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறார் அண்ணன் கருணாஜ கருநாகராஜன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றனர் அண்ணன் கராத்திய தியாகராஜன் அவர்கள் அண்ணன் முனுசாமி அவர்கள் அண்ணன் காளிதாஸ் அவர்கள் அண்ணன் நாராயண திருப்பதி அவர்கள் அருமை சகோதரர் பிரமீலா சம்பத் அவர்கள் அவர்கள் உமா ஆனந்த் அவர்கள் ஐயர் அவர்கள் அண்ணன் வைத்திரேயன் அவர்கள் எல்லா தலைவர்களும் கூட தென் சென்னையில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரும் பொழுது தென் அதில் இருக்கணும் இந்தியாவுடைய முக்கியமான நகரங்க வளர வேண்டிய நகரம் இன்னைக்கு பாருங்க நம்முடைய திமுக காரங்க பொய்யா சொல்லி சுத்திட்டு இருக்கிறாங்க பொய்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு உண்மை பேச வேண்டிய கடமை நமக்கு இருக்குது ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார் கெட்டவர்கள் ஏன் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்றால் சில நேரத்திலே நல்லவர்கள் பேச மறந்து விடுகிறார்கள் என்று நல்லவர்கள் சில நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நல்லவர்கள் நீங்கள் பேச வேண்டும் தாமரை வேண்டும் என்று பேச வேண்டும் மோடி அவர்கள் வேண்டும் என்று பேச வேண்டும் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்று நீங்கள் பேச வேண்டும் அதனால் சகோதர சகோதரிகளே இன்னைக்கு நம்முடைய அற்புதமான தலைவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எளிமையானவர் அமைதியானவர் அவருடைய தொண்டர்கள் தலைவர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரிகளே கடைசி இரண்டு இருந்தாலும் கூட உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் அக்கா அவர்களை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை ஒரு ஆளுநர்கள் தன்னுடைய பதவியை விட்டுவிட்டு சாமானிய மனிதனாக நம்மை நம்பி தென் சென்னை மக்களை நம்பி வந்திருக்கின்றனர் நம்முடைய இளைஞர் தளபதியாக இருக்கக்கூடிய சூர்யா ஒரு பக்கம் இருக்கின்றார் கட்சியை வழிநடத்தக்கூடிய கருணாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து அம்மாவுடைய ஆதரவை பெற்று தொடர்ச்சியாக ராஜந்தபவன் இருந்த டாக்டர் மைத்ரேயன் அவர்கள் ஒரு பக்கம் எங்களுடைய வெற்றி தலைமையாக இருக்கக்கூடிய கராத்திய தியாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம் ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்கள் ஒரு பக்கம் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு பக்கம் நீங்கள் சேர்ந்தால் அது வெற்றி அது வெற்றி அது வெற்றி தான் அக்கா அவர்களுக்கு வெற்றி கிடைத்தால் அக்கா அவர்களுக்கு வெற்றி கிடைத்தால் வளர்ச்சி வளர்ச்சி அது தான் என்றால் வெற்றி வேண்டும் வெற்றி வேண்டும் என்றால் நம்முடைய உழைப்பு வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியாக கடுமையாக இருபது நாட்கள் நீங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அக்காவை வெற்றி பெற செய்வோம் தாமரை வெற்றி பெற செய்வோம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் உங்களை பார்ப்பதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கின்றார் மறுபடியும் வருகின்றார் உங்களை பார்ப்பார் உங்களை பார்ப்பார் சென்னையிலே ரோட் ஷோ நடக்கும் மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள் மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமரை நீங்கள் அருகில் இருந்து பார்ப்பீர்கள் அக்காவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதாக்கி பாரத் மாதாக்கி பாரதையின் புகழ்